நெல்லை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மீட்பு, நிவாரணம், மருத்துவ உதவிக்கு வாட்ஸ்அப் தொடர்பு எண்களானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் மூலமாக விவரங்களை அனுப்பினால் உதவி கிடைக்கும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஃபேஸ்புக் பக்கம் மற்றும் எக்ஸ் பக்கத்திலும் பொதுமக்கள் உதவி கோரலாம் என்ற ஒரு தகவலை தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. நெல்லை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மீட்பு நிவாரண பணிகளுக்காக வாட்ஸ்அப் தொடர்பு எண்ணானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு ஒன்று நான்கு எட்டு ஐந்து மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாக மக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை கோரலாம் என்ற ஒரு தகவலை தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முகநூல் பக்கம் மூலமாகவும் ட்விட்டர் எக்ஸ் தளம் மூலமாகவும் தங்களுடைய உதவிகளை கோரலாம் என்று தமிழ்நாடு அரசு தகவலை வெளியிட்டிருக்கிறது.
ஃபோன் அனுப்ப சொல்லுமா.
வெள்ள பாதிப்புகளால் நான்கு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மக்கள் உதவி கோருவதற்கான வாட்ஸ்அப் எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் எண் மட்டுமல்லாமல் பேஸ்புக் பக்கம் மற்றும் எக்ஸ் பக்கத்தின் வாயிலாகவும் பொதுமக்கள் உதவிகளை கோரலாம் என்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதனை ஒட்டியுள்ள
தற்பொழுது வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தொன்பது இடங்களில் அதி கனமழையும், முப்பத்தி மூன்று இடங்களில் மிக கனமழையும், பனிரெண்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது.
அந்த காட்சிகள்.
அதிகபட்சமாக காயல்பட்டினத்தில் தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இரண்டு தினங்களை பொறுத்தவரையில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். கனமழை குறித்த எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கு தரப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை ரெட் அலர்ட் தொடர்கிறது. மேலும் விருதுநகர், தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழ் கடற்கரை பகுதிகளில் அடுத்து வரும் இரண்டு தினங்களுக்கு பலத்த காற்றானது வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை.